பாதசாரம் பக்கா. எல்லாத்தோட முக்கியமாக என்ன கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க, எந்த பயமும் தேவையில்லை. அப்போ தடையான தொழிலை உங்களால் நகர்த்த முடியும். இப்போ லாபம் வருது, வெற்றி வருது, புது கிளைண்ட்ஸ் கிடைக்கிறாங்க, புது பார்ட்டி கிடைக்கிறாங்க. ஆகவே இரவு நேரத்தை பயணத்தெல்லாம் தவிர்த்துருங்க. கண்டிப்பாக தொழிலை ஜெயிக்கலாம். நினைத்ததை கவர்ந்தெழுத்து நாம் வெற்றி அடையிறோம். பெரிய லெவலில் வந்துடலாம். தேவைக்கு மீறி பணம் வரக்கலாம் வாய்ப்பு இருக்கு. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து இந்த வீடியோ தரேன். இது வந்து சிம்ம ராசிக்கு 2025 மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது இல்லையா, அது எப்படி இருக்குங்கிற பலன் தான் நான் சொல்ல போறேன். லாபஸ்தானத்துக்கு குரு வர்றாரு. அதிசாரத்து 157 நாட்கள், அப்புறம் 48 நாட்கள் விரயஸ்தானத்துக்கு வர்றாரு. திரும்ப வக்கரமா 5 டிசம்பர்ல லாபஸ்தானத்தில் வக்கரமா ஒரு 95 நாள் இருக்காரு. மறுபடியும் மார்ச் 11ஆம் தேதியிலிருந்து நெக்ஸ்ட் ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் ஒரு 83 நாட்கள் நேர்கதியில் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. இந்த 4 பாட்டா பிரிச்சு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பலனை சொல்ல போறேன். ஜென்ரலா நல்லா இருக்கும்னு தான் தோணுது. பட் ஆழமா இன் டெப்த்தாக போய் சொல்ல பொழுது உங்களுக்கு இன்னும் அக்யூரேட்டா பயனுள்ளதாக இருக்கும். With remedy, with guidance we will discuss now. இப்போ நாம் பேசுவோம். முதல் பகுதி.
ஸோ அந்த பெயரையே சொல்லி அதை எழுதி நன்றி சொன்னீங்கன்னா என்ன நடக்கும்னா, இந்த பிரேயர் வேகமாக பலிக்கும். உதாரணத்துக்கு 2 வருடத்தில் அடைய வேண்டிய இலக்கை நம்ம 4 மாசத்துல அடையலாம். என்னுடைய கணிப்பு 6 மடங்கு வேகத்தில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மே 14லிருந்து அக்டோபர் 18 வரைக்கும் 157 நாட்கள் நேராக அதிசாரத்தில் லாபஸ்தானத்தில் கிராஸ் ஆயிடுறார். எங்கேயுமே நிற்காமல் ராசிக்குள்ளார் வக்கரமடையாமல் அவர் வந்து கடக ராசிக்கு போயிடறாரு. இந்த 157 நாட்கள் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க, சிம்மராசிக்கு மிகச்சிறந்த யோக கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் நட்சத்திரத்தில் 14 மேலேருந்து 13 ஜூன் வரைக்கும் ஒரு 30 நாளுக்கு இருக்கார். அது வந்து விரயஸ்தானத்து செவ்வாய் வந்து நீசம் அடைஞ்சிருக்காரு. இருந்தாலும் கூட ஒன்றும் தவறு இல்லை, it's manageable right time தான். அடுத்தது நீங்கள் 13 ஜூன்ல இருந்து உங்களுக்கு 14 ஆகஸ்ட் வரைக்கும் 61 நாட்களுக்கு ராகு சாரத்தில் குரு, ராகு வந்து 7ஆம் வீட்டில் குரு பார்வை. அப்போ என்ன ஆயிருதுன்னு கேட்டேனாங்க, நம்மளுக்கு ராகு சாரத்தில் குரு வந்து 14 ஆகஸ்ட் வரைக்கும் 61 நாட்களுக்கு இருக்கிற பொழுது குரு வந்து ராகு சாரத்தில், ராகு வந்து குரு சாரத்தில், அதாவது ராகு வந்து பூரட்டா நட்சத்திரத்தில் இருக்கிறனால ரெண்டு பேரும் பாதசாரம் மாறி இருந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிற பொழுது அந்த 61 நாட்களும் எக்ஸ்ட்ராடினரி. அதன் பிறகு உங்களுக்கு 14 ஆகஸ்ட்ல இருந்து 18 அக்டோபர் வரைக்கும் 66 நாட்களுக்கு ஒன் செகண்ட் ராயல் நம்ம சொல்லலாம். அதுதான் வந்து உங்களுக்கு குரு சாரத்திலே குரு. அப்ப இந்த 156 நாட்களுக்கும் பாதசாரம் பக்கா. அந்த ராசியை புதனை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, அவர் அடிக்கடி இடம் வரதுனால நன்மையை தீமையை அவரால் நடக்காது. அப்ப டெஃபினட்டா லாபஸ்தானத்து குரு அருமையா இருக்க போறார். இதே காலகட்டத்தில் சனி எங்க இருக்கான்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களுக்கு அஷ்டம சனி, சனி சனி நட்சத்திரத்திலேயே அப்படிங்கிறது அது ஒரு பெரிய சிறப்பாக சொல்லிக்க முடியாது. 7ஆம் வீட்டில் ராகு இருக்கான், பயமே வேண்டாம். அந்த ராகுவை குரு பார்க்கிறான். அப்ப 7ஆம் வீட்டு ராகு அந்த கண்ட ராகுங்கிறது இல்லை. ராசியில கேது இருக்கான். கேது வந்து அப்படியே உங்களுடைய அந்த சூரியன் சாரத்துல வந்து அப்புறம் வந்து உங்களுக்கு சுக்கிரன் சாரத்துல அவர் உள்ள போறார். அப்ப இது ஓகே. ஆக்சுவலி ஜென்ம கேது கூட மேனேஜபிள் தான். ஆனா அந்த அஷ்டம சனி மட்டும்தான் ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்குறாரு. அப்புறம் அருமையான துல்லியமான கைடன்ஸ் தர பாருங்களேன். அதாவது உங்க உடம்பு மனசும் மேக்சிமம் ஒரு 90% உடம்பு மனசு நன்றாக இருக்குது. லைஃப்ல உறுதியாக உங்க உடம்பு மனசு தேறுதுன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா லாஸ்ட் இயர் 10ஆம் வீட்டில் குரு இருந்தா, 7ல சனி இருந்தா, 8ல ராகு இருந்தா, 2ல கேது எல்லாமே தப்புன்னு எடுத்தோம்னா, இப்போ உங்களுக்கு இந்த லாபஸ்தானத்துக்கு குரு உடம்பை மனசையும் அப் டு 90% 100% கொண்டுட்டு வந்துடுறாரு. செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மாதிரியே பரவாயில்ல. எல்லாத்தோட முக்கியமாக என்ன கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க. ஆனால் எனக்கு தோணுது அந்த 8ஆம் வீட்டில் இருக்கிற சனி அஷ்டம சனி வாழ்க்கை துணையை தொட்டு சங்கடங்களை தரலாம். உடைய கணவனோ மனைவியோ எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. 8ஆம் வீட்டில் சனி இருக்கிறனால அவங்களோட எப்படி போங்கிறது அவங்க ஜாதகத்தை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு போயிருங்க. அதில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. உங்கள் கணவர் மேலேயோ மனைவி மேலேயோ உங்களுடைய கருத்தையே வைக்காதீங்க. அவங்களோட சேர்ந்து ஒத்து போயிருங்க. வேலை முடிஞ்சு வச்சு அவங்க ஏதாவது தவறாக செய்தால் கூட, நான் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ என்ன போட்டிருந்தேன்னா, 5 வருஷம் 10 வருஷம் மனைவியோட வாழ்ந்துட்டோம். அந்த மனைவி தப்பு பண்றா, உங்களை அபியூஸ் பண்றாங்க போட அவ கால் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு செய்யாத குற்றத்துக்கு கூட மன்னிப்பு கேட்டா கூட வாழ்ற வழியை பாருங்க, பின்னால சரியா போயிருன்னு சொல்லியிருந்தேன். உண்மையாலுமே 2-3 இளைஞர்கள் சென்னையில பெங்களூர்ல இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து இளைஞர்களுக்கு மெயில் கொடுத்திருந்தாங்க. அவங்க பிரிந்திருந்த மனைவியை போய் சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வந்து நீங்க நல்லா இருக்காங்களா? அப்ப அந்த மாதிரி இந்த திருமண வாழ்க்கைங்கிறது நீதிமன்றம் அல்ல. நீ செஞ்சியா தப்பு, நான் செஞ்சா தப்பு அப்படின்னு பார்க்கக்கூடாது. இது உறவு. தப்பு செஞ்சா மன்னிச்சிடணும். மன்னித்து வாழ்க்கையை எடுத்துட்டு போறது அது நல்லா இருக்கும். ஆகவே திருமண வாழ்க்கையில மட்டும் நீங்க கவனமா எடுத்துக்கோங்க. மற்ற எந்த கவலையும் வேண்டாம். எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறீங்க. பெயர் புகழ் மரியாதை குழந்தைகளை தொட்டு நல்லா இருக்கு. எந்த பயமும் தேவையில்லை. அடுத்த பாயிண்ட்ல நீங்க போனீங்கன்னாங்க உங்களுக்கு கடன், கவலை, நோய், பிரச்சனை எல்லாத்தையும் கட்டுக்குள்ள வச்சுக்கிறது இந்த குரு ட்ரை பண்றாரு. ஆனா அஷ்டமசனு கடன், கவலை, நோயை கொடுக்கறது ட்ரை பண்ணுவார். அப்ப நீங்க எவ்வளவு புத்திசாலித்தனமா எவ்வளவு அறிவா டிஃபென்ஸ் ஆறீங்களோ அவ்வளவு அறிவா டிஃபென்ஸ் ஆடணும். நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர்ட்ட பார்த்து கிளீனா பிளான் பண்ணிடணும். அதாவது நீங்க ஒரு வேளை நீங்க வந்து கேது நட்சத்திரத்துல சுக்கிர நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து செவ்வாய் ராகு திசையோ குரு திசையோ நடக்கும். 30 வயசு 40 வயசு இருந்தா அந்த ராகு திசையை ராகு வந்து இப்போ வானத்துல 7ஆம் வீட்டுல தப்பு இல்லை. ஜாதகத்தில் ராகு எங்க இருக்கான்னு பாருங்க. என்ன திசை என்ன புத்தி நல்லா பிளான் பண்ணுங்க. பிளான் பண்ணி இந்த ஒரு வருஷத்துல நீங்க கிரேட்டா சக்சஸ் ஆகணும். எதற்காக சொல்றேன்னா அடுத்த வருஷத்துல விரயகுரு வந்துருவான். விரயகுரு வர்ற பொழுது அஷ்டம சனி தொடர்ந்து இருக்கும். சம்டைம் டிஃபென்ஸ் ஆறது கஷ்டம். ஏன்னா ஜென்மக்கேது அப்படியே இருக்கும், 7ஆம் மீட்டராக அப்படியே இருக்கும். அப்ப அவசியம் இந்த வருடத்தை நீங்கள் லாபஸ்தானத்து குருவை பயன்படுத்தியே ஆகணும். அப்ப நல்ல ஒரு ஜாதகம் பார்க்குற ஒரு அஸ்ட்ராலஜர் பிடிச்சி அவர் ஒரு மென்டரா இருந்துட்டா பெட்டர். நல்ல வாழ்வியல் விளையாட்டியா அவர் இருக்கணும். அப்படி இல்லை அவர் திருப்தியா இல்லைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் கைடு பண்றேன். ஒரே வாரத்தில் பேசிடலாம், வீடியோ காலில் பேசலாம், ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் லைஃப் நம்ம எடுத்துட்டு போயிடலாம். எந்த கவலையும் வேண்டாம். இந்த ஒரு வருடத்தை பயன்படுத்தி 3 மடங்கு 5 மடங்கு 10 மடங்கு ஜெயிக்கிறதுக்கு வழி இருக்குதான்னு நம்ம பார்க்கணும். இல்லைன்னா பின்னால் நீங்கள் ஒரு டஃப் ஃபைட்டுக்கோ ரிஸ்க்குக்கோ சிக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சொன்னேன். ஃபைன் நம்பர்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழிலும் தொழில் லாபம் எக்ஸ்ட்ராடினரி. நீங்கள் மீண்டு வந்துடலாம். என்ன தொழில் இருந்தாலும் என்ன தொழில் வாழ்க்கை முறையில் இருந்தாலும் நீங்கள் அதில் மீண்டு வர போறீங்க. ஏன்னா தொழில் ரொம்ப ஸ்டன்னாக இருந்திருக்கும். ஏன்னா 7ஆம் வீட்டில் சனி இருந்து 8ஆம் வீட்டில் ராகு இருந்து 10ஆம் வீட்டில் குரு இருக்கும், தொழில் தடையாயிரும். அப்போ தடையான தொழிலை உங்களால் நகர்த்த முடியும். இப்போ லாபம் வருது, வெற்றி வருது, புது கிளைண்ட்ஸ் கிடைக்கிறாங்க, புது பார்ட்டி கிடைக்கிறாங்க, பையர் இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு தொழிலில். இதே நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை புதுசாக கிடைக்கலாம், அல்லது ப்ரொமோஷன் ஆகலாம், வேற இடத்துல அருமையான வேலை கிடைக்கலாம். வாழ்க்கையை நீங்கள் எளிதாக அருமையாக எடுத்துட்டு போறதுக்கு இந்த தொழில் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு நல்ல காலம். இதை தவிர உறவுகள் கிடைக்கும். வயசுல மூத்தவங்க, நல்லவங்க, கண்ணியமானவங்க, அவங்களுடைய உறவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வழிகாட்டுதல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னையாட்ட மென்டருடைய வழிகாட்டுதல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஏன் மென்டர் சொல்லிக்கிறேன்னா, எவ்வளவு வழியிலையும் எவ்வளவு துன்பத்திலையும் என்ன பிரச்சனை வந்தாலும் அதுலேருந்து வெளியில் எப்படி வர்றதுன்னு யோசிச்சு பார்த்து அதுலேருந்து என்னால் வெளியில் வர முடியும், வெளியே வர வைக்க முடியும் யாராக இருந்தாலும். அப்போ I'm mentor in your hurdle days, I'm mentor in your successful days. துன்பத்திலிருந்து என்னால் வெளியே கொண்டு வர முடியும், இன்பத்தில் பெரிய வெற்றியை அடைய செய்ய வைக்க முடியும். அந்த மாதிரி யாராச்சும் மென்டர் பிடிங்க, கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை கைட் பண்ணுறேன். அப்போ இந்த 157 நாட்கள் மிக அற்புதமான 157 நாட்கள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது. நான் இப்போ அடுத்த பாட்டுக்கு போகிறேன். அதிசாரத்தில் வந்து குரு வந்து நேராக போயிடுறார். நேராக போகிற பொழுது உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டாக கிளியராக உடம்பு மனசு வாழ்க்கை விருத்தி எல்லாத்தையும் கொடுத்து போட்டு போகிற ஒரு குரு. ஆனால் நேராக கடகராசிக்கு போன பிறகு உங்களுக்கு 48 நாட்கள் கடகராசியில் நல்லா இல்லை. அந்த 48 நாட்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து விரைய குரு. அதே டைமில் விரைய குரு அஷ்டம சனியை பார்க்குறாருன்னு எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம் என்ன, ஒருத்தன் நல்லவன் ஒருத்தன் கெட்டவன். சனி மறைஞ்சா நல்லது, குரு மறைஞ்சா கெட்டது. ஸோ இது ஒரு டிபிக்கல் காம்பினேஷன். குரு குரு சாரத்தில் இருக்கிறனால 48 நாள் குரு தவறு செய்யறதில்லை. ஆனால் இந்த 48 நாளில் சனி உங்களுக்கு எடுக்கிற பார்ப்பார், ராகு உங்களுக்கு எடுக்கிற பார்ப்பார். அப்ப என்ன ஆயிரும்னா, இந்த 48 நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கை துணையோட, நண்பர்களோட, பார்ட்னர்ஸோட உங்களுக்கு ஏதாச்சும் இரிட்டேஷன் வரலாம், உங்களுக்கு ஏதாச்சும் டிஸ்டர்பன்ஸ் வரலாம், உங்களுக்கு ஒரு தடை ஏதாச்சும் ஏற்படலாம், இரவு நேரங்கள் சரியில்லாமல் இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மார்க்கெட்டிங்ல சரியில்லாமல் இருக்கலாம், நல்லது கெட்டதா தெரியலாம், கெட்டது நல்லதா தெரியலாம். அப்ப இந்த 48 நாட்கள் ஒரு ஹைடிங் லைஃப்ல போயிருங்க. எந்த ஒரு ரிஸ்கான ஆக்டிவிட்டிஸ்குள்ளாரையும் போகாது. நீங்க பாட்டுக்கு சாப்பிடுங்க, தூங்குங்க, உங்களுடைய அன்றாட வேலையில பாருங்க. அரசாங்க பகை வரலாம், அரசாங்கத்துக்கு விரோதம் ஏற்படலாம், தலைவர் ஏற்படலாம், உடம்புக்கும் மனசுக்கும் கஷ்டமாக இருக்கலாம். ஏன்னா 12ஆம் வீட்டில் இருக்கிற குரு, விரைய குரு உங்களுடைய உடம்பை வந்து டச் பண்ணுவார், கஷ்டப்படுத்துவார். பணம் வேஸ்ட்டாக போயிடலாம், உடம்பு வேஸ்ட்டாக போயிடலாம், மனசு வேஸ்ட்டாக போயிடலாம். அப்போ கணவன் மனைவி உறவு தொந்தரவுக்கு உள்ளாகலாம். ஸோ இது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்குள்ளார கூட அவ்வளோ திருப்தி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அன்றாட வாழ்க்கை நிம்மதியெல்லாம் போயிடுது. ஸோ ஒரு சில தடைகள் 48 நாள் ஏற்பட்டுரும். இந்த 48 நாளில் ஒரு பெரிய விருத்தியை அடையாமல் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குது. அப்போ பொறுமையாக நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடந்து போகணும். நண்பர்களே, இப்போ குரு வந்து வக்கரத்தில் 5th டிசம்பரில் நம்மளுக்கு மிதுன் ராசிக்கு வந்து 11th March வரைக்கும் வக்கர குரு மிதுன் ராசியில் இருக்கிறார். இந்த 95 நாட்கள் வக்கர குரு என்ன பண்ணுவார் நான் உங்களுக்கு பலன் சொல்றேன். நம்மள இந்த 95 நாட்களுக்கு முன்னால எப்பொழுதும் சொல்ற விஷயத்தை சொல்லிடுறேன். என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. என்னோட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். ஏன்னா காரணம் எதுக்காக சொல்றேன்னா, ஜோதிடம்னா நான் தெளிவான ஜோதிடத்தை சொல்லிடுவேன். ஒரு 7000 பேத்துக்கு ஜோதிடம் பார்க்குறேன். அந்த 7000 குடும்பத்தை நானும் ஒருத்த மாதிரி, ஒரு சகோதரன் மாதிரி, ஒரு கைடு மாதிரி, ஒரு மென்டர் மாதிரி, ஒரு குட் ஃப்ரெண்டாக இருப்பேன். ஸோ அப்படின்னா தொடர்ந்து போயிட்டு இருக்க 40 வருஷம் ஜோசியம் பார்க்குறோம். யோசிச்சு பாருங்கள், 40 வருஷம் ஜோசியம் பார்க்குறவருடைய அனுபவம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு. ஸோ ஒரு எளிதான வாழ்க்கை முறையை ஜோதிடத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துறேன். அடுத்தது மனசுன்னு என்னன்னு தெரியும், மூளை எப்படி வேலை செய்யும்னு தெரியும், எப்படி ஒரு இலக்கை அடையணும்னு தெரியும். ஒரு மென்டராக வந்து என்னால் உங்களுக்கு கைடு பண்ண முடியும், கடவுளை எப்படி வழிபடணும் என்னால் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். அவங்க என்னுடைய வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கும்பொழுது மன தெளிவும் தைரியம் உங்களுக்கு கிடைக்கிற நண்பர்களே. இப்போ நான் மூணாவது பாட்டுக்குள்ள போகிறேன். மூணாவது பாட்டு என்னன்னு கேட்டாங்க, 5th December to 11th March குரு வந்து 95 நாட்கள் வக்கரமா இருக்காரு குரு குருசாரத்திலேயே. அதே காலகட்டத்தில் சனி வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வீட்டில் சுயசாரத்தில் அஷ்டம சனியை ஸ்ட்ராங்காக பேசிட்டு இருக்கார். ராகு வந்து ராகு சாரத்தில் 7ஆம் வீட்டில் இருக்காரு. ஆனால் குரு பார்வை வாங்குறதுனால எந்த தவறுமே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்னா நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லாபம் இருக்குது, வெற்றி இருக்குது, வெகுமதி இருக்குது, பேரு புகழ ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்க நினைக்கிற மாதிரி வாழ்க்கை எடுத்துட்டு போகலாம். நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வாழ்க்கை நன்றாக இருக்கும். உடம்பு மனசுக்கு கொஞ்சம் சரியா இருக்காது. காரணம், குரு வக்கரமா இருக்கிற பொழுது உங்களுக்கு வந்து அந்த சிம்ம ராசிக்கான பலம் வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். குரு வக்கரமா இருக்கிற பொழுது. அதனாலதான் உடம்பு மனசு கொஞ்சம் லோவாகும். ஏன்னா அஷ்டம சனி வந்து உங்களை லோ பண்ணுவார். உரிமை சிக்கல்களை கொடுப்பார் அஷ்டம சனி. கணவன் மனைவி, நண்பர்கள், பார்ட்னர்ஸு, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, புதுசாக வர்றவங்க, இவங்க யாராவது தொந்தரவு பண்ணலாம். அதே மாதிரி நல்லது கெட்டதாக தெரியலாம், கெட்டது நல்லதாக தெரியலாம். இரவு நேரங்கள் நன்றாக இருக்காது. இந்த மாதிரி பயணங்கள், இரவு நேர பயணங்கள் வேண்டாம். நான் விபத்துக்காக சொல்ல, அந்த பயணம் ஒரு வெற்றிகரமான பயணமாக இருக்காது. எதற்காக போறீங்களோ அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. ஆகவே இரவு நேரத்தை பயணத்தெல்லாம் தவிர்த்துருங்க. ஒரு பொறுப்பாக அங்கே வேலையை பாருங்க. அதாவது தொழிலையும் தொழில் லாபத்திலையும் தப்பு வரும்னு எனக்கு தோணலை. காரணம் என்னன்னா, லாபஸ்தானத்தை குரு வக்கரங்கும் பொழுது ஒரு மீடியமான லாபத்தையாவது உங்களுக்கு தருவார். தொழிலையும் தொழில் லாபத்தையும் உங்களால் வந்து சீராக எடுத்துட்டு போக முடியும். அப்போ தொழிலும் தொழில் லாபத்தை மட்டுமே நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு பர்சனல் லைஃப்பை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில ரொம்ப விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ஒருவேளை கணவன் மனைவி வாழ்க்கையில் சில பிரிவுகள் ஏற்படுறதுக்கோ வருத்தங்கள் ஏற்படுறதுக்கோ, அதே மாதிரி பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளம் வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணுங்க. நான் சொல்கிறது ஒரு கோச்சார பலன், 70 கோடி பேர்த்துக்கான பொது பலன். நான் இதை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி நாக்கே மரத்து போச்சு, அவ்வளோ சொல்லிட்டோம். ஆனால் கமெண்ட்ஸில் வந்துட்டு நீங்கள் சொல்கிறது பழிக்கலன்னு, ஜாதகத்துல இருந்தால் தானே பழிக்கும். நான் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறேன். இது ஒரு கைடன்ஸ். இந்த மாதிரிக்கான வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க நான் சொல்கிறேன். அப்போது இது வந்து கொஞ்சம் ஏமாந்தா உங்கள் ஜாதகம் கொஞ்சம் மோசமாக இருந்துச்சுன்னா படு மோசமாக்கி விட்டுரும். அப்போ ஜாதகத்தை நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா, ஜாதகத்தில் சரியாக இருந்துச்சுன்னா இந்த அஷ்டம சனி என்ன பண்ணுங்களே, தொந்தரவு இல்லாமல் உங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா உங்களை தொந்தரவு பண்ணி ஒரு தடையை ஏற்படுத்திடுவார். இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சிடலான்னு சொன்னால் தப்பாக தான் இருக்குது. ஆக்சுவலி ஜாதகத்தில் இருக்குதான்னு பாருங்கன்னு அதனால தான் சொல்கிறேன். நம்ம ஏன் பேட் ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நான் அதை சொல்கிறேன். ஜாதகத்தில் பாருங்க ஏதாச்சும் இருக்கான்னு. ஜாதகத்தில் அப்படி இருந்தால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, அனுசரித்து போங்க. மனைவியோட அனுசரித்து போங்க, கணவரோட அனுசரித்து போங்க, நண்பரோட அனுசரித்து போங்க, கூட்டாளியோட அனுசரித்து போங்க. ரொம்ப அனுசரித்து போக வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு 95 நாட்கள். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனத்தில் ஏதாச்சும் தடைகள் வரலாம். கடன் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வரலாம், பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வரலாம், பேரு கெடலாம். So it's a chances for set பேக்னு சொல்லலாம். ஆனால் அதே டைமில் நீங்கள் தொழிலை மட்டுமே கவனித்தால் கண்டிப்பாக தொழிலை ஜெயிக்கலாம். அப்போ கவனம் முழுவதும் தொழிலை வைங்க, தொழில் லாபத்தை எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து தேர்ட் பார்ட்டை நம்ம முடிச்சுக்கிறோம். இப்போ ஃபோர்த் பார்ட்டுக்குள்ள வரப்போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளே உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு சப்ஜெக்டை நம்ம டச் பண்ணுறோம். நம்ம தியானம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறோம். மற்றவங்கள தியானம் கற்றுக் கொடுக்கலாம், அந்த மாதிரி இல்லை. இந்த தியானம் எப்படின்னா, திருப்பதி பாலாஜி நோக்கிய தியானம், அலமேலுமங்கை தாயாரை நோக்கிய தியானம். இந்த தியானத்தில் வந்து நம்ம நிம்மதி கேட்குறோம், அன்பு கேட்குறோம், பாசம் கேட்குறோம், உடல்நலம் கேட்குறோம், வெற்றி கேட்குறோம்.
முறையான தியானம், சிஸ்டமேட்டிக் மெடிடேஷன், மூலாதார சக்கரத்தை இயக்கிறோம், கடவுளோட இணையிறோம், வெளியுலக தொடர்புகள் அருமையாக இருக்குது, நினைத்ததை கவர்ந்தெழுத்து நாம் வெற்றி அடைகிறோம். முறைப்படியான தியானம், ஆனால் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கும் உங்களுக்கு. இந்த தியானத்தில் ஒரு ஸ்மார்ட்னு ஒரு தியானம் சொல்லித்தரோம், ஸ்மார்ட் மெடிடேஷன். அதுக்கு பேர் பாலாஜி பிளான் வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு வாரம் 10 நாளே தியானத்தை கற்றுக் கொடுத்துருவேன். அதில் வந்து ஒரே மாதத்தில் நீங்கள் வந்து 100 மடங்கு மனத்திலையும் மன தைரியத்தையும் அடையலாம். ஒரே வருஷத்தில் 5 மடங்கு அல்லது 5 இலக்கையும் அடைஞ்சிடலாம். இது வந்து ஸ்மார்ட் மெடிடேஷன் பாலாஜி பிளான். இன்னொன்று வச்சுருக்கோம் லக்ஷ்மி பிளான். அது வந்து அல்டிமேட் மெடிடேஷன், சாதிச்சிடலாம், பெரிய லெவலில் வந்துடலாம். இப்போ கிரிக்கெட்டில் ஒருத்தர் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா இந்தியா டீமுக்குள்ளே போயிடலாம். பாலிட்டிக்ஸில் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னாங்க நீங்கள் எம்எல்ஏ சீட்டும் மந்திரி சீட்டும் எம்எல்ஏ சீட்டும் எம்பி சீட்டையும் அடைஞ்சிடலாம். சில லட்சங்கள் கையில் வச்சுட்டு இருக்குங்க, பல கோடிகளுக்கு நம்ம போயிடலாம். பெரிய வெற்றியை அப்படியே கதவு, எல்லா கதவும் உங்களுக்கு திறந்து விடப்படும். உங்களை நீங்களே அறிந்து கொள்வது, புரிந்து கொள்வது, பெரிய இலக்கை நோக்கி பயணத்தை ஒரு 3 மாதத்துக்குள்ளே அடையலாம் அல்லது 6 மாதத்துல அடைஞ்சிடலாம். 1.5 வருஷத்தில் ஒரு 1000 பேர்த்தில் பெஸ்ட்டு, உலகத்திலே பெஸ்ட்டு 1000 பேர்த்தில் ஒருத்தர், 10,000 பேர்த்தில் ஒருத்தராக மாறிட முடியும். The greatest சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடலாம். அதான் அல்டிமேட் மெடிடேஷன். இன்னொன்று மேபி உங்களுக்கு பணம் கட்ட முடியாது, எனக்கு சிரமம், நான் சிம்ம ராசி, நான் ஆல்ரெடி கஷ்டப்பட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃப்ரீ மெடிடேஷன், அதுக்கு நான் வெற்றி பிளான் பேர் வச்சுருக்கோம். இது எப்படின்னு கேட்ட நண்பர்களே, உங்களை ஒரு 3-4 மணி நேரம் டெய்லி 1 hour நம்ம ஜூம் காலில் பேசலாம், ஒரு டீம் காலில். அதில் வந்து பேசுகிற பொழுது ஒரு 3 hours 4 hours time daily 1 ஹவரில் பேசுகிற பொழுது உங்களுக்கு நல்ல தியானத்தை கற்றுக் கொடுத்து ஒரு 10-15 மடங்கு மனத்தெளிவையும் மன உறுதியும் கொடுத்துருவேன். 2 மாதத்தில் உங்களுக்கு எதிர்காலம் தெரியும். 3வது மாதத்தில் இலக்கை நோக்கிய பயணம் இருக்கும். உங்கள் கையில் 3-4 மாதத்தில் பணம் இருக்கும். தேவைக்கு மீறி பணம் வரக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வர்ற பொழுது நீங்கள் எங்கிட்ட பாலாஜி பிளானில் என்ட்ரு ஆயிடணும். அடுத்த ஒரு வருடத்தில் லட்சியத்தை அடைஞ்சிடலாம். அது 5 மடங்கு அடையலாம். 5 வருட இலக்கை ஒரே வருடத்தில் அடையலாம். ஒரே மாதத்தில் 100 மடங்கு மனத்திலே மனதைரியத்தை அடைஞ்சிடலாம். எக்ஸலண்ட்டாக. அதன் பிறகு லட்சுமி பிளானுக்கு போயிடலாம்.
அப்போ 6 வருடத்தில் அடையிறதே ஒரே வருடத்தில் அடைஞ்சிடலாம். ஸோ வேகமாக ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு இது பயன்படுது. நன்றி சொல்கிறது, நன்றி சொல்லிகிட்டே இருக்கும். ஃப்ளைட்டில் போய் சாப்பிட்டீங்கன்னா அந்த குரூவுக்கு thanks சொல்லிட்டு வாங்க. அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நீங்கள் thanks சொல்லிகிட்டே இருக்கும்.
அல்டிமேட் லைஃபுக்கு போயிடலாம். 1.5 வருஷத்தில் நம்ம நினச்சா தரையில் இருக்கிற ஒரு ஆளை என்னால் வானத்தில் கொண்டு வந்து நிற்க வைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிக்கல் மெடிடேஷன் இருக்குது. அதை நம்ம கற்றுக்கலாம். காரணம்னா சிம்மராசிக்கு இந்த மாதிரி ஒரு டஃப் ஃபைட்டு. இதுக்கு அடுத்த வருஷமே 2026 ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 1 இயர் விரயகுரு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த தியானம் தெய்வீகமெல்லாம் பயன்படும் நண்பர்களே. ஃபைன். இப்போ 4வது பாட்டுக்கு போகிறேன். இந்த 4வது பாட்டு என்ன சொன்னேன் நண்பர்களே, நம்மளுக்கு 11 மார்ச் டு 2 ஜூன் வந்து 83 நாட்கள் குரு குரு சாரத்தில், ராகுவே பார்க்குறான். ராகு ராகு சாரத்தில் எக்ஸ்ட்ராடினரி. சனி சனி சாரத்தில் அது நல்லா இல்லை. அப்போ என்ன நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னாங்க, பெருத்த தொழில் லாபம், பெருத்த தொழில் வெற்றி, பெருத்த பண வெற்றி, பெரிய மனிதனுடைய சவகாசம், வயசில் மூத்தவங்களுடைய ஆதரவு, வயசில் மூத்தவங்களுடைய ஒரு சப்போர்ட்டு, ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு வாழ்க்கை ஃப்ளோ. அது தொழிலில் பெயர் புகழ் மரியாதை கலப்புறீங்க.
குழந்தைங்க மிக அருமையாக இருக்காங்க. வேறு ஏதாச்சும் நாடு, கண்ட்ரி இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய வகையில் வாழ்க்கை அமையறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வேறு கண்ட்ரியில், வேறு நாட்டில், வேறு வேறு ஸ்டேட்டில் இடம் மாதிரி போய் பெருசாக சாதிக்கிற வாய்ப்பு இருக்குது. திரும்ப ஃபஸ்ட்டு பார்ட்டில் சொன்ன மாதிரி தான் கடனையும் கவலையையும் பிரச்சனைகளையும் கட்டுக்குள்ளார் வச்சு உங்களால் ஜெயிக்க முடியும். ஆனால் அஷ்டம சனி கடனையும் கவலையும் கட்டுப்பாடத்தில் வைக்கிறதுக்கு இல்லாமல் தடுக்க முடியும். அப்போ நீங்கள் தான் உங்கள் மனசு வச்சு தான் நீங்கள் இதை தடுக்கணும். மனம் இருந்தால் நான் மார்க்க பந்துன்னு சொல்லுவேன் எப்பொழுதுமே, எனக்கு ரொம்ப பிடிக்கும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, ஆறு மார்க்க பந்து. நீங்கள் தான் மனசு வச்சு லாபஸ்தானத்து குருவை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். இல்லை அஷ்டம சனி என்ன பண்ணும், உங்களுக்கு தோல்வியை தரதான் ட்ரை பண்ணுவார். அப்போ சுய புத்தியோட நல்ல அறிவோடு நீங்கள் வந்து கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த 83 நாட்களில் பெருத்த வெற்றியை, ஒரு பணத்தை வாங்கி ஒரு பணத்தை க்ளோஸ் பண்ணிடலாம், ஒரு கடனை வாங்கி ஒரு கடனை க்ளோஸ் பண்ணிடலாம், பெருத்த லாபத்தை பார்த்தலாம், வெற்றியை பார்த்தலாம். நண்பர்கள் அருமை, கூட்டாளிகள் அருமை, மனைவி கூட அருமை தான். ஆனால் அந்த 8ஆம் வீட்டில் இருக்கிற சனி இந்த நண்பர்களோட, கூட்டாளிகளோட, மனைவியோட உங்களுக்கு வந்து வாக்குவாதத்தை கொடுக்கறதுக்கு, சண்டை சச்சரவு கொடுக்கறதுக்கு ஆனால் வேலையை அவர் செய்வார். செல்வத்தை செல்வாக்கி குறைக்கிற வேலையை செய்வார். அதை குருனால தடுக்க முடியாது. அப்போ நீங்கள் தான் தடுத்துக்கணும். ஒன்றும் ஜாதகத்தை பார்த்து பிளான் பண்ணி தடுக்கணும், அல்லது பொறுப்பாக பொறுமையாக நீங்கள் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகணும். திறமையும் அறிவும் ஜெயிக்கும். கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா ப்ரே பண்ணுங்கள். சிவன் கோயிலுக்கு போங்க, தட்சிணாமூர்த்தி முன்னால் உட்காருங்க. திருப்பதி பாலாஜி கோயிலுக்கு போங்க, அலமேலுமங்கை தாயார் முன்னால் உட்காருங்க. நீங்கள் வந்து விஷ்ணு கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு போங்க, மகாலட்சுமி தாயார் முன்னால் உட்காருங்க, மெடிடேட் பண்ணுங்கள், அல்லது சாமி நல்லா கும்பிடுங்க, அழகாக பிளான் பண்ணுங்கள். இந்த ஒரு வருடத்தில் ஒரு எக்ஸ்ட்ரீம் சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை நீங்கள் கண்டிப்பாக அடைஞ்சிடலாம். அடைந்து ஆகணும். அடையலைன்னா ரியல் அஷ்டம சனியை நீங்கள் 2026 ஜூன் 2ஆம் தேதியிலேருந்து அடுத்த ஒரு வருடத்துக்கு பார்ப்பீங்க. ஈவன் இதுலேயே கூட சில காலம் நன்றாக இல்லை. ஸோ கவனமாக இருக்க வேண்டிய, பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அற்புதமான ஒரு வருடம். உங்களுக்கு நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்குன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். வித்தின் அ வீக்கில் நாம் பேசலாம். மெடிடேஷன் வேணுமா நான் கற்றுக் கொடுக்குறேன். கிரேட்டாக கற்றுட்டு லைஃப்பில் ஒரே வருஷத்தில் 5 மடங்கு 10 மடங்கு ஜெயிக்கிற வழி பார்க்கலாம். பெரிய வெற்றி காத்துட்டு இருக்கிற நண்பர்களே, பார்ப்போம். மற்றபடி உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், புலம்பாதீங்க. புலம்புனா திரும்ப திரும்ப புலம்பிகிட்டே இருப்பீங்க. வாழ்க்கை அப்படியே ஸ்டன் ஆயிரும். வருத்தத்தை நீங்கள் உள் வாங்கிட்டீங்க, நீங்கள் உங்களை தோல்வியை ஒத்துக்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு நீங்கள் நகர மாட்டீங்க. அதனால் தோல்வியை ஒத்துக்காதீங்க, புலம்பாதீங்க, கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, அப்யூஸ் பண்ணாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க, கேரியன் பண்ணுங்கள், ஜெயிச்சிடலாம். நான் தேவைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். நன்றி அம்பல்.